ஓம் நம சிவாய.
Spiritual jothidam tv அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருடம் அனைவருக்கும் அனைத்து நற்பலன்களையும் நல்கட்டும். நான் உங்கள் அனைவருடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா வந்து சூரியன், மந்திரி சந்திரன். காலபுருஷ தத்துவ ரீதியாக ஆத்மகாரகன் அமர்த்தியக்காரகன் இருவருமே ராஜா மந்திரியாக வருவது இந்த வருடத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தர்ம நெறியில் செல்பவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இது. யாரும் தர்மத்தை கடைவிட தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்ம நெறி ஒன்றுதான் நமது பூர்வ புண்ணிய கர்மாவை நீக்கி நமக்கு நல் வழிப்படுத்த முக்தியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மார்க்கம் ஆகும். இந்த விசுவாவசு வருடத்தில் எலக்ட்ரானிக் பொருட்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இவைகள் எல்லாமே ஒரு வெற்றிகரமான அமைப்பு கண்டிப்பாக அமையும். பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளினால் அவமானப்பட நேரிடலாம். அதற்கு உண்டான கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதில் வந்து கும்ப லக்னத்தில் வந்து இந்த வருஷம் பிறக்குது. லக்னத்துக்கு ரெண்டுல, அதாவது மீனத்தில் வந்து சனி, புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான மேஷத்துல வந்து லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லும் நாலாம் இடமா ரிஷபத்தில் வந்து குரு பகவான் எழுந்தருள் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், ஒன்பது என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த புது வருடம் பிறக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா ஏழாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறானா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், பொதுவான விஷயம். அப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாலே நவகிரகங்களின் நாயகன், தலைமை பண்பு, அரசு வட்டாரங்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இவர்கள் வந்தால் எந்தளவு ஆன்மீகத்திலையும் தர்ம நெறி தவறாமல் இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மேலும் மேன்மையை அடைவார்கள். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனுவும் ராகுவும் சேர்ந்து குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ராகுவும் சனியும் அந்த குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்கள். குரு இருப்பதோ நிலராசி, அவர் ராகு சனியும் சஞ்சரிப்பதோ நீர் ராசி. நான் இதை ரெண்டு வருடத்துக்கு முன்னாலே நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி அப்புறம் சில விளைவுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த யூடியூப் சேனல்லையே பதியப்பட்டுள்ளது. வந்து இந்த பூகம்பங்கள் வருவது, சந்தர்ப்ப காலம் தவறி மழை பெய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி ராகுவின் பார்வை என்பது மே மாதம் பதினான்காம் தேதி வரை இருக்கும். ஏன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த படி ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டங்களில் வந்து மே மாதம் ராகுவும் பெயர்ச்சியாகி வந்துடுறாருங்க மே மாதம் கடைசியில். நம்ம அதை பற்றிலாம் அடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அரசு அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் மதவாதிகளுக்கும் இடையே சற்று மனக்கிலேசங்கள் வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. என குருவை பார்ப்பதனால் வந்து வினை. பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடையும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் விலைகள் சற்று ஏறி இறங்கும். பெட்ரோல் டீசல் விலையும் கொஞ்சம் ஏறி இறங்கும். ஏறும் இறங்குங்க சிலதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா கலியுகத்தில் வந்து மனிதர்கள் தன் கர்ம நெறி தவறி நடக்கும் பொழுது அவங்க செய்யறது தவறுன்னு அவங்களுக்கே புரியாது செய்வாங்க. அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நீதிநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்றுமே இந்த விசுவாவசு வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செய்யுள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடப்பதற்காக பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே துவங்கல் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. அபிராமி அந்தாதியோட இந்த இருபத்தஞ்சாவது செய்யுளை எல்லாருமே படிங்க. அதை எல்லாருமே படிச்சீங்கன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நல்லது கெட்டது சிந்திக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து மேன்மேலும் உங்கள் வாழ்க்கை உய்வுறச் செய்யும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எதுக்குமே பொறுப்பேற்றுக்காதீங்க. இந்த வருஷம் சரியில்லை. ஏன்னா தர்ம நெறிங்கிறது ரொம்ப முக்கியமான விசுவா வசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால தர்ம நெறி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சம்பத்சரம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகையால் சற்று தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்து ஆன்மீகத்தில் மனதை நினைத்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசியாதிபதி செவ்வாயோ நான்காம் இடத்தில் நீச்சம் அடைகிறார், சுகஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். அதே சமயம் இந்த ராசியாதிபதி நான்காம் அதிபதி ஆகிய சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயங்கள் தான். இப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் வந்து மன்னிக்கணும், பதினோராம் இடம் சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் சஞ்சரித்திருந்த சனி பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பாதகம் வந்து நிவர்த்தி ஆகிறது. இது ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் வந்ததுனாலையும் உங்கள் ராசிக்கு ரெண்டுல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் பொருளாதார நிலை வந்து சற்று ஏற்றமும் இறக்கமுமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அவசரப்பட்டு எந்தவித காரியங்களிலும் அதிகமாக நீங்கள் கால் வைத்து விட வேண்டாம். அது உங்களுக்கு அவ்வளவாக நன்மையாக இருக்காது. பெரிய முதலீடு எதுவும் செய்யாமல் இருப்பது சற்று சாலச் சிறந்தது. சற்று அமைதி காப்பு இருப்பதை பெருக்குவதற்குண்டான வேலைகள் நீங்கள் தைரியமாக செல்லலாம். ஏன்னா தனக்காரகன் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து இந்த மே மாதம் பதினாலாம் தேதி மறுபடியும் முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுவார். முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டு உங்கள் பாக்கியஸ்தானத்தை அவர் பார்ப்பார். அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பாக்கியஸ்தானத்தை மட்டுமில்லை, உங்களுக்கு பதினோராம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவானையும் அவர் பார்ப்பார் இந்த வருஷம் பூராமே. அப்போ லாபஸ்தானத்தில் ராகு இருந்து அதை குரு பார்ப்பது, லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து மறைவது, இவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். உங்கள் ராசிக்கு முன்னும் பின்னும் இரண்டு சுபகிரகங்கள் இருக்கின்றன. பன்னிரெண்டில் சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் குருவும் இருந்து உங்களுக்கு அற்புத நற்பலன்களை தரப்போகிறார். சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எதிலும் அவசரம் காட்டாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல விஷயம். நான்காம் இடத்தில் சுகஸ்தானாதிபதி சொல்லப்போனால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏற்படுறது வந்து ஒரு நல்ல விஷயம். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசாக வீடு எடு வீடு வாங்குவதாக இருந்தாலும் வேறு வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் வாங்குவது மிகவும் சாலச் சிறந்தது. ஏன்னா ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து வரவு ஸ்தானத்தை வந்து குரு வந்தோட பார்வை இருக்கும். அதே சமயத்தில் மேசராசிக்காரர்கள் திருமணத்திற்காக வரன் சரியாக அமையவில்லை என்று என்பவர்கள் பூராமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையும். ஒரு நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி வந்து நாலாம் இடத்து ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். பொருள் ஈட்டக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த சம்பாதிக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய மனைவி வந்து அமைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய குரு, விரையாதிபதியம் குரு அவர்தான். அவர் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகி சென்று விடுவார். அது வந்து ஒரு முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக சொல்லப்போனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இது ஓரளவு வந்து ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது பர்சன்ட் வந்து நல்ல காலம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும்.
அதே சமயத்தில் வந்து ஆறாம் இடத்துல கேது பகவான் இருப்பது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மாத்திரம் கண்டிப்பாக போட்டுறாதீங்க. நீங்கள் இந்த ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருந்தால் அது உங்களுக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா அதில் நீங்கள் ஏமாற்றம் அடைவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இப்போ இந்த புது வருஷ பிறப்புக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பிரகாரம் பார்த்தா ரெண்டில் குரு, பன்னிரெண்டில் வந்து சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடத்துல புதன், அப்புறம் ராகு, இவங்க எல்லாருமே அங்கே தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது வந்து சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால், ஐந்தாம் அதிபதி உச்சம் பெற்று இருப்பதால் குழந்தைகளின் கல்வி கேள்விகளை சிறந்து விளங்குவார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஓவர் கான்ஃபிடன்ஸும் கொஞ்சம் வந்துடும். அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. குழந்தைகள் கான்ஃபிடன்ஸுங்கிறது தப் தப்பே கிடையாது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்தால் அது கொஞ்சம் சிரமமான ஒரு காரியத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் ஏமாற்றம் அடையாமல் இருந்து விட வேண்டும். பெண்களுக்கும் இது ஒரு அற்புதமான நிலைமை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் சுகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பது நல்ல கணவன் அமைவார்கள். இருந்தாலும் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதால் கொஞ்சம் வந்து தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். எதுலையுமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. இது போன்ற அமைப்பில் நீங்கள் செயல்பட்டீர்களானால் இந்த மேசராசி இந்த வருடம் நிந்தி கண்டிப்பாக இந்த விசுவாச வருடம் அற்புதமான நற்பலன்களை தரும். இது மேலும் நன்மையை நடப்பதற்கு திருச்செந்தூருக்கு ஒரு முறை வியாழக்கிழமையோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் போயிட்டு வரணும். வியாழன் இல்லை செவ்வாய்க்கிழமை போய் திருச்செந்தூர் பட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா, சாதாரண தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போகிறோம். எப்பா முருகா உன்னை சரணடைஞ்சிட்டப்பா வந்துட்டேன்ப்பா, என்னையும் கொஞ்சம் பார்த்துக்கோன்னு நீங்கள் சரணடைந்தால் நிச்சயமாக அதீத நற்பலன்களை கண்டிப்பாக அடைவீர்கள். நன்றி. ரிஷபராசி நேயர்களே, ஏற்கனவே உங்கள் ராசியில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பது பத்து கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு வந்து அது உங்கள் ராசியாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான நற்பலன்களை தரும். பொதுவாகவே ரிஷபராசிக்கு இந்த புது வருடம் ஒரு அற்புதமான நற்பலன்களை தரக்கூடிய ஒரு வருடமாகத்தான் விசுவாவசு வருடம் இருக்க போகிறது. அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்னன்னா, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாப்புல இல்லையா, அது உங்களுக்கு வந்து சற்று மன தடுமாற்றத்தை கொஞ்சம் கொடுக்கும். அதில் தெளிவாக இருக்கணும். அதில் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு சாதகமான நாட்களை ஆட்களை நம்ம கூட வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து அறிவுரையை கேட்டு அதில் நீங்கள் பயணித்தீர்களானால் ஒரு அற்புதமாக இருக்கும். தன்னிச்சா எந்த முடிவும் தயவுசெய்து எடுக்காதீங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் கண்டு மன மனைவி பேச்சாவது கேட்டு மனைவிட்டியாவது நம்ம அந்த விஷயங்களை சொல்லி அவங்களோட அறிவுரையை நம்ம கேட்டுக்கிறதுங்கிறது உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த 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 விசுவாச வருடம்.
அதே சமயத்தில் உங்கள் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ரெண்டு மற்றும் அஞ்சு கூடிய புதன் பகவான் இருக்கிறாரு, ராகு இருக்கிறாப்புல, உங்கள் தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் இருக்கிறாரு, உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறார். இது உங்களுக்கு சற்று சாதகமான விஷயம்தான். இருப்பினும் ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பது என்பது குழந்தைகள் விஷயத்தில் சற்று அக்கறை தேவை. விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும், படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்த மாட்டாங்க. ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டு இருக்கலாம், படிப்புகள் வந்து ஒரு தடைகள் வந்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்க விஷயத்தை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா நிச்சயமாக நன்றாக இருக்கும். இது விநாயகர் வழிபாடு பண்ண வேண்டியதுதான். கேது அஞ்சில் இருக்கான கேதுவால் ஒரு தடை ஏற்பட்டால் அதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணாலே அற்புதமான ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் ஏழாம் அதிபதி வந்து நீசமானாலும் மூன்றாம் இடத்தில் போய் நீசமாகியிருக்கிறார். அது ஒரு உபஜயஸ்தானம் என்று சொல்லலாம் நம்ம வந்து. அப்போ களத்திரம் என்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆணோ பெண்ணோ இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். எப்போ அப்படின்னு திருமணத்துக்குண்டான ஏற்பாடு நடக்கும் ஏன்னா மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். ஏன்னா குரு உங்க பாக்கிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். தனக்காரகன் குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். உங்கள் ராசியாதிபதி லாபஸ்தானத்தை வந்து பொருளாதாரத்தின் தன்மையை மேன்மைப்படுத்தப் போகிறார். அதுவும் போக உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். வீடு, வண்டு, வசதி, வாகனங்கள்லாம் கண்டிப்பாக கூடும். புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தைரியமாக இந்த முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். அது மே மாதம் குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம். அதுவரை கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சா நல்லா இருக்கும். ஒரு மாதம் தானே, இந்த பதினாலுலேருந்து அடுத்த பதினாலு மே மாதம் பதினாலாந்தேதி குரு பெயர்ச்சி ஆகிறாப்புல. அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது முயற்சிகள் நன்றாக நீங்களே ஒரு உழைக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் உங்களுக்கு ஏற்படும். அந்த உத்வேகத்தின் காரணத்தினால் நீங்கள் நாலு இடத்துக்கு அலைந்து திரிந்து உங்கள் வேலைகளை பார்ப்பதில் ஒரு உற்சாகத்தோடு செய்வீர்கள். மற்ற வெளி இடத்துக்கெல்லாம் போகணும் வரணும்னா ஒரு உற்சாகத்தோடு போவீங்க. அதே சமயத்தில் குரு ரெண்டாம் இடத்திற்கு வந்த பிறகு பொருளாதாரத்தில் சற்று ஒரு பின்னடைவு பின்னடைவு அப்படின்னு சொன்னால் இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் அது இருக்கிறத வச்சு அது டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுங்க. புதுசாக கடன் கடன் எதுவும் வாங்காமல் இருங்க. நீங்கள் கடன் வாங்காமல் இருந்தாலே பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு வருடம் என்றுதான் விஸ்வாச வருஷத்து ஒரு அற்புதமான வருடம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னால் ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவது நல்லது. ரெண்டு மற்றும் ஐந்து குடைவன் புத பகவானும் அங்கு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பது. இந்த உச்ச நீச்சத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். வாக்கு வன்மை மேல்வரும், உங்கள் வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். கற்றோர்க்கு சென்றடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வதைப் போல உங்களுடைய பேச்சு எல்லா இடத்துலையும் எடுபடும். உங்களுடைய புத்திசான்மை மேன்மை அடையும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சரியான ஒரு துணையை கூட வச்சுக்க வேண்டியது. அது மனைவியாக இருந்தாலும் சரி, பெண் ரிஷபராசிக்காக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் சரி, அவரிடம் ஆலோசனை கேட்டு நடப்பது மிகவும் அற்புத நற்பலன்களை தரும். வெள்ளி இது மேலும் இந்த வித்யா சிறப்பதற்கு, இந்த நற்பலன்கள் அதிகமாக நடப்பதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி குபேர பூஜை வந்து வீட்டில் செய்யுங்க. ஐந்து தீபம் ஏற்றி, ஐந்து மடக்கு தீபம் ஏற்றி, ஐந்து மடக்கிலும் தீபம் ஏற்றி வழிபட்டு சுமங்கலிகளுக்கு வந்து ரவிக்க துணி, இந்த வளையல் இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த விசுவாச வருடம் கிட்டத்தட்ட உங்களுக்கும் நற்பலன்களை தரத்தான் செய்யும். ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சியால் சுப நிகழ்ச்சி நடக்கும். ஏதாவது வீடு வாங்குறதா இருந்து குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இது நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். அதே சமயத்தில் ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்வதற்குண்டான ஒரு சந்தர்ப்பங்களே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அமையும். மே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறனால இருக்கிறத வச்சு நம்ம என்ன சாதிக்கிறோமோ அதை சாதிக்க முயற்சி பண்ணுங்க. அளவுக்கு மீறி எதுவும் கை வச்சிட வேண்டாம். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சிறு சலசலப்புகள் இருக்குது, சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பொறுமையையும் அமைதியையும் கடைபிடித்தால் அது ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது அற்புதமான ஒரு விஷயம்தான் சொல்ல வேண்டும். வந்து பூர்வ புண்ணிய பலம் பெறுகிறது. குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதற்குண்டான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியாக சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் உழைப்பின் தன்மை மேன்மையுறும். ஐந்தாம் அதிபதி சுக்கிரனும் அங்கு பத்தாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் ராசியாதிபதியே சுகஸ்தானாதிபதியே அவரும் பத்தாம் இடத்தில் இருப்பது சிந்தித்து செயலாற்றும் தன்மை மேன்கு போகும். அதே சமயத்தில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துடும், கொஞ்சம் தான்கிற கெத்து வந்துடும். அதில் மொத்தம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவசரப்படக்கூடாது. எதுலையும் அவசரப்படாமல் செஞ்சாலும் நல்லா இருக்கும். பத்தாம் இடத்துல ராகு இருந்து சில பேர் வெளிநாடு போகணும்னு நினச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடாத அமைப்புகள் ஏற்படும். முயற்சி செய்யாத அந்த முயற்சி வெற்றி கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி நீர் ராசி, பத்தாம் அதிபதியும் நீர் ராசி. உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்கு இது ஒரு மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான நற்பலன்கள் தான். பொதுவாகவே லாபஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் ஜாதகங்களில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் விலகிவிடும் என்பது ஒரு ஜோதிட விதி இருக்கிறது. அந்த வகையில் உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமைந்திருப்பது எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் இந்த வரக்கூடிய பொருளாதார நிலைமைகளை வந்து நீங்கள் வந்து தேக்கிக்கணும். நமக்கு ஜாலியாக வருது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு ஊர் சுற்றுறது, டூர் போகிறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. அது நமக்கு வேண்டாம். ஏன்னா அடுத்த அடுத்த காலகட்டங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது. குரு உங்கள் ராசிக்கு வந்த பிறகு கொஞ்சம் பொருளாதாரத்தை இழுத்து பிடிப்பார். ஆலயங்களுக்கு செல்வது புண்ணிய காரியம்தான். பெரியோர்களே, வீட்டில் உள்ள அப்பா அம்மாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம காசி போகணும் ரொம்ப வருஷமாக ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னு சொன்னால், ரைட்டுப்பா போயிட்டு வாங்கப்பா, நான் பணம் தர்றேன்ப்பா, டிக்கெட்லாம் போட்டு தான் செஞ்சீங்க. அதெல்லாம் ரெண்டு மடங்கு புண்ணியங்களே உங்களுக்கு கண்டிப்பாக சேர்க்கும். அதனால் தோஷங்கள் வரப்போவதில்லை. சும்மா ஜாலியாக சம்பந்தம் தேவையில்லாத என்டர்டைன்மெண்ட், அதாவது தோஷங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்குமே சரி ரெண்டு வகையான விஷயங்கள் வரும். ஒன்று வந்து நாம் செய்யக்கூடாததை செய்தால் ஒரு தோஷம். ஏன்னா நம்ம பரா பாரம்பரியம், நம்ம குடும்பம் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கு, நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதை நம்ம உணர்ந்து செல்லணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டாலும் அது ஒரு தோஷம்தான். அதனால சில பாதிப்புகளை வரத்தான் செய்யும். அதனால வந்து நம்ம தர்மம் என்ன, நமது குடும்பம் என்ன, நமது தாத்பரியம் என்ன, நம்முடைய பாரம்பரிய கௌரவம் என்ன, நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாம் என்ன செஞ்சால் நமக்கு நல்லது, இதை உணர்ந்து செல்லுங்க. வயசு, இளம் வயசு, ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். ஆசை இல்லாதவன் மனுஷனே கிடையாது. என்ன ஆடை இல்லாதவன் அரை மனுஷன்பாங்க, ஆசை இல்லாதவன் மனுஷனே கிடையாது. ஆனால் ஆசை வரத்தான் செய்யும், இல்லை சொல்லலை, அனுபவிக்க வேண்டியதுதான். ஏன்னா இளமை போயிடுச்சுன்னா திரும்ப அனுபவிக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அனுபவிக்கணும் இளமையில அனுபவிக்கணும். பணம் காசு என்னைக்கு வேணாலும் வரலாம். அந்த இளமை ஒரு தடவை பேசி திரும்ப வராது. அனுபவிங்க. அதில் ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஒரு எச்சரிக்கையான உணர்வு உங்களுக்கு தரக்கூடியது. அந்த பாதுகாப்பு உணர்வோடு எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணினீங்கன்னா மிதுனராசிக்கு இப்படி ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம்ங்கிற மாதிரி மிதுனராசிக்கு ஒரு பொற்கா பொற்காலம் தான். ஏன்னா உழைப்புக்காரர்கள் சனி பகவான் பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கான் நீர் ராசியில. கடல் கடந்து பயணம் செய்வோர், கடல் கடந்து செல்ல வேண்டும் என்று மிகு நாளாக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லாமே இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் சற்று கூடுதலான முயற்சி செஞ்சீங்கன்னா ரொம்ப அதுவும் இந்த ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினாலுக்குள்ளே பண்ணுங்க, அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு வர்றதுக்குள்ளேயே இந்த ஒரு மாத காலகட்டத்தை நீங்கள் செய்ய செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு மகத்துவமான தன்மையை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. இதில் இன்னும் நீங்கள் மேலும் முன்னேற்றம் அடைவதற்கு புதன்கிழமை என்று பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை சாற்றி கருடன் அங்கே இருப்பார். அந்த கல் கருடனுக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செல்லுங்கள். நிச்சயமாக ஒரு அதீத நற்பலன்கள் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான நற்பலன்கள் தான் இந்த விசுவாவசு வருடம் என்பதை நாம் தைரியமாக சொல்லலாம்.